Friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக்காக இருக்கட்டும். உங்களுக்கு வந்து அது ஸ்நாக்காக வேணால் ஸ்நாக்காக கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து மார்னிங் டிஃபனாக கூட நீங்கள் செய்யலாம், ஈவினிங் லஞ்சு எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். லஞ்சு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு, இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க அளவுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, அதாவது அரிசி மாவு தான் எடுத்துருக்கோம். பச்சரிசி மாவு இது வந்து அரை ட அரை கப் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு. இந்த அரை கப்புக்கு வந்து கரெக்டாக ஒரு கப்பு நீங்கள் தண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் மெஷரிங் கப்புக்கு கரெக்டாக அங்கே பாருங்க, நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பு வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பேனில் இந்த ஒரு கப் தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதே அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணியிலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். ஓகே, வச்சுட்டு இப்போ இதை தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம இந்த அரிசி மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா கலரி திக்காகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு போட்டு நல்லா கிளறுங்க. என்ன, இது உடனே திக்காயிரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா மாவு உடனே நமக்கு திக்காயிரும். ஸோ நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நிதானமாக நல்லா கிளறுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, ஒரு மாதிரி கட்டிலாம் ஆகாது. இந்த தண்ணி உடனேயுமே வந்து நமக்கு உள் உறிஞ்சி இங்கே பாருங்க, இந்த மாதிரி திக்குன்னு ஆயிரும் டக்குன்னு. ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நல்லா வந்து அப்படியே போட்டு கிளறி விடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வந்துட்டா இப்போ ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நமக்கு நம்ம ரொம்ப சூடாக இருக்கும் சரியா. இதை வந்து டக்குன்னு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் ஆறட்டும். இது அப்படி நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். மாவு வந்து சூடு ஆறட்டும். அதுக்கு முன்னால நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் கிளாட் ஃபேஷன்ல சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு டோலா சில்க் சாரீஸ் தான். நல்ல அழகான பார்டர் ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பாங்க. வித் பிளவுஸோட வரும். பிளவுஸ் வந்து இது வந்து நான் வேற போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி நாங்கள் கட் பண்ணி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. எட்டு கலர் அவைலபிளாக இருக்கு. எட்டு கலர்ல உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ பார்த்துட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சாரி பார்த்தீங்கன்னா நல்ல மல்டி கலர்ல இருக்கும். ஃபுல்லாக ஜிக்ஸாக் டிசைன்ல மல்டி கலர்ல இருக்கும். ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ரேட்டு ரொம்பவே உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு த்ரீ செவன்ட்டி ருபீஸ் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜி. எப்பவுமே சொல்ற மாதிரி நீங்க வெப்சைட்ல வாங்க தெரிஞ்சவங்க வெப்சைட்ல ஆர்டர் போட்டுங்க. அப்படி இல்லாதவங்க நம்மளுடைய ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இது போக வெப்சைட்ல போனீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. பார்த்துட்டு உங்க ஆர்டர் வந்து நீங்க பிளேஸ் பண்ணுங்க. அடுத்து இந்த மாவு வந்து இங்க பாருங்க, எவ்வளோ ஒரு சாஃப்ட் ஆயிட்டுன்னு பார்த்தீங்களா.
இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு லைட்டாக, அதாவது கை பொறுக்கிற சூடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாவை நீங்கள் இப்படி உருட்டினீங்கன்னா அழகாக உருண்டுரும். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் உங்களுக்கு தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து உருட்டிக்கலாம். நீங்கள் வந்து சிலிண்டரிக்கெலாம் உருட்டிக்கலாம், உருண்டையாக உருட்டிக்கலாம், எப்படி வேணாலும் உருட்டிக்கலாம். இந்த பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணி இப்படி லைட்டாக ஒரு இது பண்ணிக்கோங்களேன், பார்க்க அழகாக இருக்கும். இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த அரிசி மாவு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம ஷேப்பில் நான் செஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாலா வேணாலும் பாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை அடுத்தது வந்து என்ன ப்ராசஸ் பண்ணுறோன்னு பாருங்களேன். அதே மாதிரி ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கணும். ம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா கடு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஜீரகமும் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகும் ஜீரகமும் நமக்கு பொரிய ஆரம்பிச்சுட்டு இங்கே பாருங்களேன், ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படி போட்டுட்டு கூடவே ஒரு வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் தான், சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணால் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் போட்டோன்னுமே கொஞ்சமாக உப்பு போட்டோன்னா நமக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வதங்கும். முதலே அரிசி மாவில் வந்து நம்ம உப்பு போட்டோம், அதனால் பார்த்துக்கோங்க. டக்கு நிறையா அள்ளி போட்டுற வேண்டாம். இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் முதல்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நல்லா கிடைக்குது சீசன் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சமாக பச்சை பட்டாணி வாங்கி அதை வந்து நான் பி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. கூடவே நீங்கள் இதில் என்ன காய் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு கேரட், ஒரு சின்ன கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக இது வந்து வேகும். ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து காரம் போட போகிறோம். இதெல்லாம் ஈஸியாக வெந்துடும். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காஷ்மீர் சில்லி வேணால் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இது கூடவே இங்கே பாருங்க, இது வந்து கரம் மசாலா பவுடர், அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு கரம் மசாலா கொஞ்சம் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வேகணும் பார்த்தீங்களா, இது வேகிறதுக்காக கொஞ்சம் அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வேகட்டும். ஏன்னா நம்ம போட்டிருக்க பட்டாணி கேரட் எல்லாமே நமக்கு வேகணும், கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் தேவைப்படும். தண்ணிலாம் ஊற்றிட்டோம் பார்த்தீங்களா, அதனால் சின்ன ஸ்பூனு கொஞ்சம் தே போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த இது உருட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் நம்ம போட்டலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாருங்க, இதை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. பட் இதை போட்டோடனே நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் கலரி விட்டுறாங்கன்னு போட்டுட்டு கிளறி விட வேண்டாம். அப்படி வேகட்டும். கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு நம்ம மூடி வச்சிருவோம். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே, இதை வந்து எந்த விதத்துலையும் கிளறி விட்டுற வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அப்படியே நல்லா ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா அதுக்குள்ளே வெந்துடும். ஏன்னா அரிசி மாவு வந்து டக்குன்னு வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரும்போது கரெக்டாக இருக்கும் பாருங்களேன். எல்லாமே நல்லா வெந்துட்டு இது கொஞ்சம் நீங்கள் வந்து இன்னும் தண்ணியை கம்மி பண்ணீங்கன்னா நல்லா ட்ரையாக வரும். உங்களுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா, அதாவது நான் பட்டாணியும் கேரட்டும் போட்டதெல்லாம் வேகிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருந்தேன். நீங்கள் எதுவுமே போடலன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரையாக உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம மருமக வந்துட்டாங்க பாருங்க. ஏன்னா இனி வந்து அப்பப்போ அவளுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அவளை வச்சு தான் நாங்கள் வந்து டேஸ்ட் டேஸ்ட் பண்ணணும்.
அத்தை.
இதில் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா நிறையா பேர் உன்னை வந்து
அத்தை.
அவளுக்கே சிரிப்பு வந்துட்டு நார்த் இந்தியனான்னு கேட்காங்க, நார்த் தானு, ஏய் ஆ சைனீஸான்னு கேட்குறாங்க. அப்புறம் இன்னொருத்தங்க என்னமோ சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் அந்த மாதிரிலாம் கேட்கீங்க, சைனீஸா ஜாப் ஜாப்பனீஸா அப்படிலாம் கேட்குறீங்க. நீனே சொல்லு உன்னோட நேட்டிவ் எதுன்னு சொல்லு.
கன்னியாகுமரி.
அவ வந்து நாகர்கோவில் சரிங்களா, கன்னியாகுமரி தான். அதனால நீங்க ஒன்றும் ரொம்ப அங்கே வேற எங்கேயோ இருந்து எடுத்துருக்கோன்னு நினச்சிக்காங்க. இதுல வந்து நம்ம சாஸ் ஊற்றிக்கலாமாமா? இப்போ ஏன் மருமகளுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி சாஸ் வச்சு சாப்பிட்றது பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக நம்ம சாஸ் வச்சுக்கலாம். ஓகே, ஆ நீ டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. ஆ நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஆ நீ சாப்பிட்டு இன்னொன்று சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குது, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எப்படி நல்லா இருக்குன்னு.
ம், குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பராக இருக்கா? ம் சின்ன பசங்களுக்குலாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே பிடிக்கும். நம்மளும் ஒன்று டேஸ்ட் பார்த்துக்கலாம். இது சாஸோட சாப்பிடும்போது நல்லா இருக்குல்லம்மா.
ம்,
நீங்களும் கட்டாயமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வெந்துட்டு நல்லா பட்டாணி அதெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு, செமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AK kitchen subscribe பண்ணுங்கள்.
Subscribe.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.